Hello viewers, எல்லாருக்கும் நமஸ்காரம். தேனிக்கு வந்திருக்கேன். ஆஸ் யூஷுவல் எனக்கு ஃபேவரட் ஸ்பாட்டு. நல்லா இப்போ வந்து இன்றைக்கி ஓணம் பண்டிகை, 5th செப்டம்பரில் இருக்கோம். சூப்பராக தண்ணி போகுது. அங்கே பாருங்கள், அந்த சைட்லேருந்தும் நல்லா வருது. இது அப்படியே வந்து இந்த PC Patti police station back side area அது. ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக ரைஸ் பேடி போட்டிருக்காங்க. இங்கேருந்து அந்த தண்ணி வந்து போகிறது தெரியுது. செமையாக போட்டிருக்காங்க. உங்கள் வீடெல்லாம் பாருங்கள், அது நெருங்கி ஆற்று ஓரமாகவே அவ்வளோ தூரம் வீடு வந்துருச்சு லாங் ஷாட்டில். இதுவும் கொஞ்ச நாளில் இதுவும் ரியல் எஸ்டேட் ஆகிடும் போல். இதுதான் வந்து பிசிப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன். இந்த தென்னை மரமாக தெரியுது இல்லையா, இந்த தென்னை மரமாக அப்படியே அந்த வாய்க்கா ஒட்டி அப்படியே போகுது, அப்படியே போதும். அதை ஒட்டினாப்பில் அப்படியே போகும். இது வந்து அரமனைப்புதூர் அங்கே வரைக்கும் போய் அப்படியே வந்து வைகை டேமுக்கு போகும். இந்த ஏரியாலாம் வந்து இன்னும் சூப்பராக வந்து இந்த நெல் வயல் இன்னும் இருக்குது. இந்த கலரை பார்த்தாவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. Okay viewers, thanks for watching. Bye.